அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் எப்பயும் போல் நைட்டே பேக் பண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதே இப்போ பேக் பண்ணி வைக்கணும். பாப்பாவை ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறனால ட்ரெயினில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும்ல. அதனால் அஃப்ரீனத்தா வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணணும். மேடம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே மருதாணியை பார்த்துட்டு ஒரே குஷியாயிட்டாங்க. அப்புறம் கண்ணாடியெல்லாம் வச்சுருந்தேன்னா அதை அழகாக போட்டுட்டு க்ளோஸ்அப்பில் வேற காமிச்சிட்டு இருந்தா நம்ம அஃப்ரா குட்டி. இனிமேல் என்ன துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லாத்தையும் காய போட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். மத்தியானம் பார்த்தீங்கன்னா நான் குக் பண்ணலை, கடையில் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு கடையில் அவ்வளோ ஃபுட் செட் ஆகாதுல்ல, அதனால் அவங்களுக்கு மட்டும் பருப்பு சோறு குக்கரில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இவளுக்கு ரெண்டு பேரையும் கிளப்பி விடணும்ல, அதனால் அழகாக ரெண்டு பேரையும் குளிக்க வச்சு ரெடியாக்கியாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா கேமரா இடத்துல ஆல்ரெடி தெரியும், நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் கண்ணை சிமிட்டி சிமிட்டி காமிச்சிட்டு இருப்போம். வச்சிருக்கிற மருதாணியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தா. ட்ரெயினில் போகிறதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குமா, அதனால் அஃப்ரின் அம்மாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போனி டெயில் போட்டு அவங்களோட ஹேர் ஸ்டைலையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா அவங்க திங்ஸை வந்துட்டு இந்த மாதிரி பேக்கில் வச்சுட்டு கீழே இறங்கிட்டாங்க. நானும் கொஞ்சம் வேலை இருக்கா நம்ம வீட்டில், என்னதான் நம்ம ஊருக்கு போனாலும் நம்ம வீடை கொஞ்சம் நீட்டாக வச்சுட்டு போனால் தான் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதனால் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரேன், கீழே போய் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ட்ராவல் விலாக் அப்படியே போடுங்க சிஸ்டர், நீங்கள் ட்ரெயினில் போவீங்கல்ல அப்போ வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்திருக்கேன். போகிறதுக்கு முன்னாடி நமாஸ் படித்து முடிச்சுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நமாஸும் படித்து முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். அவ்வளோதான் நம்மளோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஒரு புர்காவை மாட்ட வேண்டியது தான், கிளம்ப வேண்டியது தான். வெளியில் போகும்போது எப்பயுமே நம்ம பைப் செக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி பைப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சா, சிலிண்டர்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கிளம்பிட்டேன். வந்துட்டு பெட் கவர் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பெட் கவர் எதுவுமே நான் போடவே இல்லை. அஃப்ரீனா தான் ஆல்ரெடி ரெண்டு பேக் எடுத்துகிட்டு போய் கீழே வச்சுட்டாங்க அம்மா வீட்டில். நானும் ஒரு பேக் இருந்துச்சா அதை அப்படியே எடுத்துகிட்டு கீழே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆலியா குட்டி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் கிளம்புறாங்களா, நாங்கள் போகணுன்னு சொன்னோடனே அவங்க மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் அஃப்ரா குட்டிக்கும் ஆலியா குட்டிக்கும் அப்பப்போ சண்டை வேற வந்துடும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு இருக்க மாட்டாங்க, ஆனால் சண்டையும் அப்பப்போ வந்துட்டே இருக்கும். ரெண்டு பேரும் அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த வாட்ச் போட்டுட்டு அப்படியே எல்லாரையும் வெறுப்பேற்றிட்டு இருந்தா நம்ம அஃப்ரா குட்டி. அப்படி நம்ம ஒரு வாட்ச் போட்டிருக்காங்களா, அவள் வாட்சை கேட்குறான்னு சொல்லிட்டு காலையில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க அவங்க அத்தா. இவகிட்ட யாரும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆலியம்மா வந்துட்டு அவளோட திங்ஸ் எடுத்து வச்சுட்டு அவளை வெறுப்பேற்றிட்டு இருந்தா. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கோம். மோஸ்ட்லி குட்டீஸ் இருந்தாலே இப்படி தான் இருக்கும்ல. கொஞ்ச நேரம் ரெண்டு மூணு பேரும் வெளியில விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி ஆலியா குட்டியை கடிக்கிறதுன்னு அடிக்கிறதுன்னு ஃபோட்டோக்கு எப்படி போஸ்ட் கொடுக்குறாளுங்க. கொஞ்ச நேரம் நல்லா இருப்பாளுங்க, ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவளுக்கு வேலையை காட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நமக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு திண்டுக்கல் அந்த மதுரை வைகை எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன், அது பேர் தெரியல சரியா. அந்த ட்ரெயின் தான், உட்காந்துட்டே போகிற சீட் தான்.
தெரியாம கடிச்சிட்டே சொல்லு. தெரியாம கடிச்சிட்டேன்னு சொல்லு.
தெரியாம கடிச்சிட்டே சொல்லு.
சாரி சொல்லு. சாரி மச்சி. இட்டு வாடி. அப்புறம்
ஓகேவாம்மா?
பேட் கேர்ள்மா.
<laughs> <laughs>
ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஆலியா குட்டி அழுவாங்கல்ல, அதனால் அம்மா அங்கிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அதோட நாங்கள் ஆட்டோ பிடிச்சிட்டு ஆட்டோலேயும் ஏறியாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா இப்போயும் கல்யாணத்துக்கு போகிறேன் கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு ஆஃப்ரி நம்ம செட்டில் ஆகிட்டாங்க. நாலு பேரையும் வச்சுட்டு லக்கேஜ் வச்சுட்டு போக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வெயிலும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில். நாங்கள் டை நாங்கள் கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா நல்லா உச்சி டைமில் வந்துட்டு ட்ரெயினை போட்டுட்டு கிளம்புனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான்.
அப்புறம் குட்டி எங்க போற? அப்புறம் குட்டி இங்க பாரு, இங்க பாரு, இந்த பாரு வீடியோ எடுக்கிற அம்மா.
அங்க பாருமா, அப்புறமா
பார்க்க மாட்டியா? எங்க போற? மருதாணி வா காட்டு. எங்க போறீங்க? சூ சூப்பரா இருக்கு. எங்க போற? நம்ம போறோம். எங்க போறோம்? அத்தம்மா பார்க்க போறோம்.
யாரை பார்க்க போற? அத்தை பார்க்க போறியா?
யார? அத்தம்மா பார்க்க போறீங்களா? உங்க அத்தம்மா பேர் என்ன? உங்க அத்தம்மா பேரு மூடு சரியில்லையா? அமுத்திடவா? அமுத்திடவா? கண்ணடிங்க வரீங்க எப்படி பாக்குறா பாருங்களேன். பாய் சொல்லிடப்ப.
நமக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எக்மோரில் தான். அதனால் எக்மோருக்கு தான் போய்கிட்டு இருந்தோம். வந்தாச்சு ஸ்டேஷனுக்கு. எக்மோர் ஸ்டேஷன் இருக்கும்ல, அங்கே தான். நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சொன்ன மாதிரி இறங்குனோடனே சுல்லுன்னு மண்டையில் போட்டு தள்ளி எடுத்துருச்சு. எனக்குமே Train travel பிடிக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வெயில் அதிகமாக இருந்தனால பாப்பாவெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல வேளை ட்ரெயின் முன்னாடியே தான் நின்றுட்டு இருந்துச்சு. மேலே ஏறுறது கீழே இறங்கிறது அதெல்லாம் இல்லை. அது வரைக்கும் சந்தோஷம்.
த்ரீ எயிட்டா?
அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி இழுத்துட்டு போகிறதுல ஒரு சந்தோஷம். ஒரு வகையாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின்கள் ட்ரெயினில் ஏறி அவர்களையும் செட்டில் பண்ணியாச்சு. நமக்கு வந்துட்டு முன்னாடி இந்த மாதிரி டேபிள் இருந்துச்சு. சாப்பாடு வந்துட்டு பிரிஞ்சி மா பிரிஞ்சி சாதம் வாங்கிக்கிட்டோம். அவ்வளோதான் எங்கள் ரெண்டு பேருக்கும். அஃப்ரீனம்மா அஃப்ரா குட்டி ரெண்டுமே ரெண்டு பேருமே இந்த பருப்பு சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு நெய் ஊற்றினாலே ரொம்ப ஃபேவரெட்டு. மேடம் பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே உட்காந்துக்கிட்டு, ஆனால் என்ன ஒரு என்ன சொல்கிறது என்ன ஒரு இதுன்னா வர்ற ஐட்டம் எல்லாத்தையும் வாங்கி கேட்டுக்கிட்டு இருந்தா அஃப்ரா குட்டி. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே போகிற மாதிரி தான். நல்லா க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு. உட்கார சீட்டுமே பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ட்ரெயினு. பட் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம் இந்த மாதிரி வெயில் டைம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முன்னாடி வந்துட்டு நம்ம இருந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டேபிள் இருந்தனால கொஞ்சம் வசதியாக போயிடுச்சு. வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா உட்காந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வேடிக்கை பார்த்துட்டே ட்ரெயினில் போகும்போது சாப்பிட்டுட்டு போகிறது. அப்போல்லாம் வந்துட்டு பத்து ரூபாய்க்கு நாலு சமோசா அந்த மாதிரி விற்பாங்க.
நான் சின்ன பிள்ளையில எங்கள் சின்னம்மா வந்துட்டு எண்ணூரில் இருப்பாங்களா, அப்போ வந்துட்டு ட்ரெயினில் போக தான் ரொம்ப ஆசைப்படுவேன். எங்கள் சின்னம்மாவும் என்னை லீவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது ட்ரெயினில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்துட்டு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இருக்கும்ல, அதை வாங்கி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறது. மேடம் பார்த்தீங்கன்னா எப்படி சீட்டில் செட்டில் ஆயிருக்கா பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்தால் விடுவாளா அஃப்ரா குட்டி? அஃப்ரின் அம்மா வந்துட்டு அந்த கேம் விளையாடுவாங்கல, அதை வாங்கிக்கிட்டா. அஃப்ரா குட்டி வந்துட்டு இந்த லைட் எரியுது வாங்கியிருந்தா. எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபான்ட்டாங்க. என்ன பண்ணுறது, இவள்களை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொஞ்ச நேரத்துலேயே அஃப்ரா வந்துட்டு அந்த பொம்மை வந்துட்டு உடைச்சிட்டாங்க. அவங்க அக்கா கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருந்தா, எனக்கு தான் எனக்கு தான்னு சொல்லிட்டு. அவளை ஒரு பொருள் வச்சுக்க விடுறதில்ல. அக்காவை இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு பார்த்து தான் நான் எனக்கே தெரியுது. நான்லாம் எங்கள் அண்ணன்கிட்ட ரிமோட்டுக்கு தான் மோஸ்ட்லி சண்டை போட்டிருக்கேன். ஸ்கூல் விட்டு வந்தோடனே ரிமோட்டுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருப்பேன். சூப்பராக இருந்துச்சு ஜன்னல் வழியாக உட்காந்துட்டு இந்த மாதிரி வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியும் மலையும் சேர்ந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. அப்படின்னு கிட்ட அப்படியே காமிச்சிட்டே அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் ஐஸ்கிரீமும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கேட்ரினா பேர் தெரியலையே, ஸ்நாக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்களா, சும்மா கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா காசுக்கு தான் ஐஸ்கிரீம் வந்துருந்துச்சு. அதை வாங்கிட்டு இன்றைக்கி அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும்.
இருக்குல்ல? வீடு ரொம்ப பேசாதல. அப்புறமா வீடு எடுக்குமா அம்மா? உண்மையில நல்லா தாங்களா? பொய் சொல்லாதீங்க. மீன் பிடிக்கிறோம், சும்மா வச்சிருப்பாங்க. இங்க குடிக்கிற தண்ணி வருமே அதுவா? நம்ம குடிக்கிற தண்ணி வருமே அதுவா வீரா? அது செம்பரம் பக்கம். இது என்னது? செங்கல்பட்டா? செங்கல்பட்டு.
அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறமா பாப்பா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு அப்படியே ஊட்டி விட்டுட்டேன். பாருங்கள் அஃப்ரீனுக்கு எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு சொல்லிட்டு செம்ம வேர்வை, செம்ம வேர்வை. ஏன்னா நம்ம போன டைம் அப்படி, இப்போ வர கிளைமேட்டும் அப்படி தானே இருக்குது. வர ஜூஸு ஐஸ் வாட்ரு எல்லாத்தையும் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். பின்னாடி நல்லா வச்சு செய்ய போகுதுன்னு தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தாகத்துக்கு வந்துட்டு அது குடித்தாதான் கொஞ்சமாச்சும் பெட்டராக ஃபீல் ஆகுதா, அதனால வந்துட்டு குடிச்சிட்டு இருந்தோம். நம்ம என்ன குடிக்கிறோமோ மேடமும் அதை அப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் குட்டிக்கும் நல்லா கோல்ட் ஆகும் நம்ம ஊருக்கு போகிறதுக்குள்ள. நிறையா ஃபேன் வ ஃபேன் வச்சுருக்காங்க, இருந்தாலும் காற்று வரல. மேடம் அப்படியே நான் கொஞ்சம் நேரம் தட்டி அப்படியே தூங்க வச்சாச்சு. என்ன சொல்கிறது, ரொம்ப சுட்டி பண்ணிகிட்டு இருந்தா. எனக்கும் நல்லா தூக்கம் வந்துச்சு. இருந்தாலும் பாப்பாவை அப்படி போட்டுட்டு நம்ம தூங்க முடியாதுல்ல, சட்டுன்னு உருண்டு விழுந்துட்டாங்கன்னா அதுவும் கஷ்டமாக இருக்கும். இந்த பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கோம்ல பீச் கிட்ட, அந்த மாதிரியே இருந்துச்சு.
அந்த மணல் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஆற்று மணல் சொல்லுவாங்கல்ல அதுதான். தண்ணியும் இருந்துச்சு, நிறைய பேர் குளிச்சுட்டுலாம் இருந்தாங்க அந்த தண்ணியில். இங்கிட்டு தண்ணி இல்லை, நம்ம போக போக வந்துட்டு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இந்த இங்கிட்டுலாம் பாருங்களேன், இங்கெல்லாம் உட்காந்து அழகாக குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆற்று மணலே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக சூப்பராக இருக்கும்ல. அப்படியே நம்ம யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஜன்னல் சைடு உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே பிடி போக பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு நம்ம கம்பம் ரீச் ஆயிடுவோம். அங்கே போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்துட்டு அப்படியே பேசிடுவோமா, இருந்தாலும் வெளியில் போய் இந்த மாதிரி எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்ல. இப்போயே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்துட்டு சைலண்ட்டாக அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கெலாம் திண்டுக்கல் ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கம்பத்துக்கு பஸ்ஸு. அங்கேருந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்படி நம்ம வந்தோன்னே அவங்களும் மாமி வந்துட்டு இட்லியை வச்சு வச்சுருந்தாங்களா, பாப்பா ரெண்டு பேருக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சாச்சு. அங்கிட்டு கீழே பாய விரித்து நாங்களும் படுக்க போகிறோம். அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா காலையில் பருப்பு சோறு, மத்தியானம் சாரி மத்தியானம் ரெண்டு மணி போல் பருப்பு சோறு சாப்பிட்டாங்க. அதனால் அவங்களும் எழுப்பி அவங்களுக்கு இட்லி ஊட்டி விட்டாச்சு. அம்மாவை பார்த்த குஷியில் புள்ள வந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். காலையில் வெள்ளன்னு எந்திரிச்ச உடனே நம்ம வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க வந்துட்டு அவங்க தம்பிங்களுக்கு வாட்ச் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வீரோட சி சச்சா ஒருத்தவங்க இருக்காங்க, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அண்ணன், நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன் அவங்கள. அவங்க எனக்கு பெருநாளைக்கு சாரீ எடுத்து வச்சுருந்தாங்களா, அதை கொடுத்துட்டு இருந்தாங்க மாமி. இது வந்துட்டு உனக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மாஷாலா ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார்கிட்ட இருந்தாலும் கிஃப்ட் வரும்போது அது மாதிரி நல்லா இருக்கும்ல. மாமி வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு திக்கடி செய்வாங்கல்ல, தக்கடியா திக்கடின்னு தெரியல. நம்ம வீட்டில் நான் செய்ய மாட்டேன், அதனால் எனக்கு அதோட பேர் தெரியலை. மட்டனு பீஃப் அதை போட்டு செய்வாங்கல்ல அரிசி மாவில், அதுதான் செஞ்சாங்க. இப்படி தான் இருந்துச்சு என்னோடய ட்ராவல் விளாக். பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.